நண்பர்களே வணக்கம். தகவல் அறியும் உரிமைச் சட்டம், இதில் நடவடிக்கை எடுப்பது குறித்து நம்ம அலுவலக நண்பர் ஒரு கேள்வி கேட்டிருந்தார். சார், ஒரு ஆங்கிலத்தில் ஒரு ஆவணம் இருக்கு, ஒரு அரசாணை இருக்கு. ஆனால் அவர் வந்து எனக்கு ஆங்கிலம் புரியல, அதனால தமிழ்ல எனக்கு மொழிபெயர்த்து கொடுங்க அந்த ஆவணத்தை, அதை தகவலாக கொடுங்கன்னு சொல்லி கேட்டிருக்கார். நான் இதை வழங்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அதில் மாண்புமை தமிழ்நாடு தகவல் ஆணைய வழக்கு எண் one four zero six five இருபத்தி ரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஒரு தீர்ப்பு, ஒரு ஆணை ஒன்று வந்திருக்கு. ஆணை ஆங்கிலத்தில் உள்ளதாகவும் தமிழாக்கம் செய்தும் சான்றொப்பம் தரும்படி மனுதாரர் வேண்டினார். விதி எண் டூ எஃப் இன் படி கோப்பில் என்ன தகவல் எப்படி இருக்கிறதோ அதைத்தான் கேட்டு பெறலாமே தவிர மொழியாக்கம் செய்து தரும்படி கூறுவது ஆணையத்தின் எல்லைக்கு அப்பாற்பட்டது என்று மனுதாரருக்கு தெரிவிக்கணும் அப்படின்ற விதிமுறையை சொல்லியிருக்காரு. இந்த விவரங்கள் வந்து ஆர்டிஐ குறித்து நமது ராஜேந்திரன் சார் எழுதிய புத்தகத்திலிருந்து எடுக்கப்பட்ட விவரம். பாருங்க, பயன்பெறுங்கள். விதிகள் வெல்வோம் குழுவில் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.